அனைவருக்கும் வணக்கம். Bigg Boss முடிச்சு பார்த்தீங்கன்னா 8 நாள் ஆச்சு. இந்த 8 நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய அப்டேட்டை வந்து கொடுத்துட்டாங்க. விசித்ராவிலேருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா விஷ்ணு வரை இன்னைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு ஆள் மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியே தலை காட்ட முடியாமல் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே முக்காடு போட்டு உட்காந்துருக்கு. அது யாருன்னு தெரியும், அர்ச்சனா தான். அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு, ஒரு கேவலம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய பிஆர் இருக்காங்களே, அந்த பேரஸ் ரியாஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து உடச்சு விட்டாங்க. அர்ச்சனாவோட பிஆர் வந்து நாங்கள் தான், எங்கள் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அந்த டைட்டில் வந்து ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ட்விட்டை வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக தெரியுது இவங்க 2 பேர் இருக்கக்கூடிய ஃபோட்டோ. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அர்ச்சனா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேரஸை பார்த்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ளே போகிறேன், நீங்கள் வந்து பிஆர் பண்ணி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு காசு தரேன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு டீலிங் போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த டீலிங்கில் வந்து அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க, கப்பு ஜெயிக்க எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீலிங்கில் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட போகலை. அதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் சொல்லியிருக்கார் ஃபேட்மேனு. அதாவது அங்கே இவிபி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் டீம் நிற்கிறாங்கன்னு சொன்னது இவங்கள தான், பாரிஸ் தான், அவங்க தான் இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் டீம் அப்படிங்கிறது இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாகி போச்சு. அதில் இந்த பணம் கொடுக்கல் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாரிஸ் வந்து இந்த ட்விட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காங்க. இது வந்து உனக்கு ஸ்டார்டிங் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வெற்றி வந்து உனக்கு ஸ்டார்டிங் தான் சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க வந்து போட்டிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பணம் கொடுக்கறதுல அதில் கொஞ்சம் ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அர்ச்சனா மாதிரி ஒரு கேவலமான ஒரு வெற்றியை வந்து யாருமே பெற்றிருக்கவே மாட்டாங்க. அதுவும் பிஆர் வச்சதை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக போட்டு ரியாஸ்கே அகமதோட மகள் வந்து பேரஸே வந்து உடச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். ச்சே, கேவலம், வெக்கம், அவமானம். இதை விட இப்படியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அது எவனுமே அதுக்கு ஜெயிக்காமலே இருக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் வாங்கும்போது அங்கே வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த விகடனில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதிர்ப்பு வந்துச்சு, அர்ச்சனாவுக்கு வந்து டைட்டில் கொடுக்கக்கூடாது, அர்ச்சனாவுக்கு எந்த தகுதியுமே இல்லை, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சலசலப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செய்தி வந்து வெளியிட்டு இருந்தாங்களே, அது 100க்கு 100 உண்மைதான். அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சப்போர்ட் ஒரு துளி கூட கிடையாது. எப்படின்னா அந்த டாப் 10ல் வருவாங்கல்ல, டாப் 10 அந்த மாதிரி ஒரு ஆள், அந்த அவ்வளோதான். 10வது ஆளாக இருக்கிறதுக்கு ஒரு ஃபேன்ஸ் அவ்வளோதான், ஒரு 5% இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபேன்ஸ் கிடையவே கிடையாது. அந்த ஓட்டு வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்ஸ் மூலியமாக தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. யாருன்னா இந்த பேரஸ். இந்த பேரஸே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஏமாத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பேரஸ் வந்து அதை கொஞ்சம் குத்தி காமிக்கிற மாதிரி அந்த ட்விட் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து தெரியுது அர்ச்சனா வந்து வெளியே தலை காட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு வாரம் ஆச்சு, ஒரு 8 நாள் ஆச்சு, ஞாயிறோட ஞாயிறு 8, இன்னைக்கு வந்து 9 நாள் ஆச்சு, வெளியே தலை காட்டலை. அது காரணம் வந்து இதுதான் மக்களே. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து வெற்றி பெற்றது ஒரு ஃபேக்கு, அது ஒரு நாடகம், நாடகம் மட்டும் அல்ல, வெளியே பிஆர் வச்சு தான் வந்து ஓட்டு வாங்கியிருக்குன்னு சொல்லி இப்போ அம்பலமாயிருச்சு. அதனால தான் அர்ச்சனா வந்து முகத்தில் துணியை போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு அலையுதுங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.